சத்யராஜ் சாருக்கு ஒரு ஓ போடலாமா? Thank you so much. So
அதாவது ரெண்டுத்துல போடுங்களேன்.
எனக்கு காமிக்கிறதே ஒண்ணுதான்.
அப்படிதான் சார் பண்றீங்க.
அதனால தான் என்னோட அழகா இருக்கீங்க. ஓகே ஓகே, சரி சரி.
வ- வசந்த் தலையே சீவுறதில்ல அப்படின்னாங்க.
ஸோ இங்க வந்து சொன்னீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கண்டென்ட்டா.
நானும் கூட தான் சீவுறதில்ல. அது
What's your favourite brand?
என்ன பிராண்டுன்னு கேட்டு போறாருங்க, தெளிவா பேசுங்க.
இங்க இருக்கிறது.
ஐயோ, புரிஞ்சவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க அங்கிருந்து. Okay.
What's your favourite brand in dressing? எல்லாரும் இவ்வளோ பாடியெல்லாம் பில்ட் பண்ணிட்டு இவ்வளோ பெருசாக மசில்ஸ் எல்லாம் வச்சு எயிட் பேக் வச்சு எல்லாம் பண்ணுறீங்க. நான் இப்போ பண்ணுறது நீங்கள் பண்ணி காமிங்க எல்லாருமே. ஓகே, ரொம்ப சிம்பிள். ஸ்ரீராம் நீங்களும் நான் மைக் வச்சதுக்கப்புறம்
ஸ்டண்ட்ல ஏன் பாடி கேமு? இது ஸ்டண்ட்டுக்கு வரும்போது யோகா
இல்ல இது வாய்ப்பே இல்லை. இல்லை, ஏன்னா அது குறிப்பா வந்து நம்ம ஸ்டண்ட் மாஸ்டர் சுதீஷ்கெல்லாம் கண்டிப்பா முடியாது. ஏன்னா இவர் வால்டர் வெற்றிவேல் காலத்துல எல்லாம் எனக்கு நிறைய டியூப் போட்டிருக்காரு. விழுந்து அடிச்சு பிறண்டு தலைமா தலையிலேருந்து கால் வரைக்கும் ஆப்ரேஷன் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான். வணக்கம், திருப்பி வணக்கம் போடணும். இதான் ட்ரெண்டிங்ல இருக்கு இப்போ.
ஓகே, அதேமா சிவகுமார் அண்ணா நல்லா பண்ண முடியும்னு நினைக்கிறேன்.
எல்லாம் கொடுக்கக்கூடாது
அவர் தான் அவர் தான் பல வருஷமா யோகா பண்ணிட்டு இருக்காரு.
சார். ஃபர்ஸ்ட் கமான் அனிமார். உங்க டைரக்டர் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணாரா? இப்படி நடிங்க, இப்படி ஓடுங்க வா. ஏன்னா இது ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் இது ஆக்சுவலி.
இல்ல இல்ல, அந்த மாதிரி.
சாஃப்டா டேரக்டர் ரொம்ப சாஃப்டான டைப்பா.
ஆமா, ரொம்பவே சாஃப்ட் ஆயிடுச்சு குகன் சார்.
பிவிஆர் மீனான்றது தேர்ட்டி ஜூனோட முடிஞ்சிடும் because I'm starting my independent company. But thank you Anjana. I think P V R gave everything to me. Thank you so much. And we miss a beautiful lady to mention her name, Tanya Hope. So all of us please give us a round of applause to Tanya. She came so gorgeously dressed. Weapon பத்தி தெரியுமா ஸ்ரீராம்?
இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாருக்குமே தெரிஞ்சிருமே. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஒரு ட்ரை அவர் ஆடியோ லான்ச் வந்துருக்கோம் நாம ட்ரைலர் லான்ச்சுக்கு. பட் அந்த ஒரு வைப் சவுண்ட் வந்து கடைசி வரைக்கும் இருக்குமே இருக்கணும், ஓகேவா? அப்ப அப்ப வந்து நான் Weapon Weapon சொன்னோன்னா எல்லாரும் வந்து கரகோஷங்களை எழுப்ப வேண்டும். Weapon கடைசி வரைக்கும் அந்த ஃப்ளோ வச்சுக்கோங்க.
ஸோ Weapon பற்றி தெரியுமோ இல்லையோ, ஸ்ரீராம் பற்றி கேதார்நாத் நானும் ஸ்ரீராமும் போனோம், எல்லாத்துக்கும் தெரியும். அங்கேருந்து மாஸ்க் கழட்டினோன்னா there was a group of people coming and approaching. Special request பண்ண நான், எயிட் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்கீங்க, இந்த கம்பெனி மில்லியன் ஸ்டுடியோஸ் வந்து சேர்ந்தா there's only one thing you can do is level up, right? உங்களோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு நீங்கள் அடுத்த லெவல் போகணுன்னா Million Studios is the right place and that's why I invited Sriram. Thank you so much for accepting the invitation from on behalf of Million Studios.
Thank you, thank you.
சரி, நான் இப்போ கேட்ட கொஸ்டின் திருப்பி கேட்குறேன். Weapon பற்றி தெரியுமா?
தெரியுமா
ஓகே, முன்னாடி சத்யராஜ் சாருக்கு ஒரு ஓ போடலாமா?
சத்யா சார்? ஓ போடலாமா? சூப்பர்.
இப்போ நான் சொன்ன எப்படி ஓ போடுவாங்க பார்க்குறீங்களா?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
சத்யராஜ் சாருக்கு ஒரு ஓ போடலாமா?
Thank you so much. So no problem, அவரே வின் பண்ணிட்டோம். என் புள்ள மாதிரி தான்.
Weapon வின் பண்ணணும், அவ்வளோதான்.
கரெக்ட். ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் தெரியுமா? இவர் இருந்தால் தான் படமே நடக்க முடியும்.
சினிமாவே அவங்க நம்பி தான் மேம் இருக்கு.
அதுவும் கரெக்ட் தான். So can we welcome Mansoor Anna on stage? We don't want to hide. In fact, we want you all to be silent for one minute. இந்த படம் நடக்கும்போது ஒருத்தர் வந்து he fell down from forty five feet steps, forty five feet height. அவருக்காக, அவர் பேர் என்ன சொன்னா?
குமார்.
குமார். அவருக்காக ஒரு
இது ஒரு வைத்தறிச்சல் கேள்னு வச்சுக்கலாம், இல்லை அப்படி கேள்னு வச்சுக்கலாம். நல்ல கதையை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களா, இல்லை நல்ல கதையில உங்களை சூஸ் பண்ணுதா?
இது வந்து என் கையில் இல்லைல்ல, கதைகள் வருது, அதில் எது பெஸ்ட்டோ நான் சூஸ் பண்ணுறேன், அவ்வளோதான்.
அது எப்படி சார் உங்களுக்கு மட்டும் பெஸ்ட்டாவே கதைகள் வருது அப்படின்னு அவர் கேட்கிறார் சார். வேற ஒண்ணும்.
அதாவது ரெண்டுத்துல ஒன்று விடுங்களேன்.
காமிக்கிறதே ஒன்று தான்
அப்படி தான் சார் பண்ணுறீங்க நீங்கள், அப்படி தான் பண்ணுறீங்க.
அது தெரில. ஐ மீன் அது என் ஃபர்ஸ்ட் படம் தரமணிலேருந்தே அந்த மாதிரி நடந்திருக்கு. I think ஏதோ ஒரு யூனிவர்ஸோட பிளெஸ்ஸிங் தான் அது. அது நல்ல கதைகள் வருது, வர இடத்துல நம்மளுக்கு சில கதைகள் பிடிக்குது. அது இன்ஸ்டிங்டிவாக எடுக்கிற டிசிஷன் தான், எதுவும் பிளான் பண்ணியும் பண்ணதில்லை. அது so far so good.
So எல்லா அ- அ- அற்புதமான கதைகள்லாம் அவர்கிட்ட வந்து சேருது.
Thank you, thank you.
அதுல வந்து தேர்ந்தெடுத்து பயங்கரமா வந்து கதைகள் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த கதை எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்குற சின்ன ட்ரெய்லர் பார்க்கணும்ல நம்ம, அதுக்கான டைம் ஆயிடுச்சு.
ஆமாம், seven thirty sharp, seven thirty sharp.
ஓ மேடம் த்ரீ மினிட்ஸ் வச்சிருக்காங்க. நீங்க த்ரீ மினிட்ஸ்ல எவ்வளவு கேட்பீங்க?
நான் கொஸ்டின் கேட்கணும்ல.
ஆமா ஆமா, கேளுங்க.
Anjana, how much time did you take to dress up today?
எனக்கா?
ஆமாம்,
நான் ட்ரெஸ் பண்றது டைம்லாம் கேட்காதீங்க. இந்த மால்னு சொல்லிட்டு நான் வேற மாலுக்கு போயிட்டேன் சார். அங்கேருந்து ஃபோன் பண்றேன், ஆ வாங்க வாங்க மேல வாங்க, என்ன யாருமே இல்லை அப்படின்னாங்க. இங்க பாருங்க பெருசா இருக்கு வாங்க. இல்லையே மாலே இவ்வளவு தானே இருக்கு அப்படின்றேன். மேடம் எங்க இருக்கீங்க? வேளச்சேரியில இருக்கேன். வேளச்சேரியா? அண்ணா நகர் வரணும்னாங்க. அப்ப புடிச்சேன் சார் என் வண்டியை எடுத்து வந்தவதான். அஞ்சு நிமிஷம் முன்னாடி ஃபிளைட் ராக்கெட் மாதிரி வந்து லான்ச் ஆனேன் நான் இங்க. ஸோ ஆனா அதனால ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கும் மேக்ஸிமம். ஆமா,
I took in half an hour to forty minutes.
அதனால தான் என்னோட அழகா இருக்கீங்க.
But
ஓகே ஓகே, சரி சரி.
but my question is to Vasanth, because whenever you see him, இல்ல அப்படியே தம்பி ஃபிட் அண்ட் ட்ரிம்மா ப்ராப்பராக அந்த ஹேர் ஒரு ஹேர் அங்கே எங்கேயும் போகாது. So no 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 where the glasses are missing today.
அப்படியா மேம்? இல்லை மேம், முடி எப்போவுமே கலைஞ்சிருக்கும். Classes தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
Okay, so அது கொஸ்டின் என்னன்னா, how much time, அது உங்ககிட்ட கேட்கக்கூடாது. கொடுங்க மைக்கை. ஸ்ரீராம் அப்படியே அவங்க அப்பாட்ட போங்க.
யார் அப்பான்னு சொல்லுங்க.
வசந்த், ரவி சார்.
ரவி சார் இவர் ட்ரெஸ் பண்ணும்போது பக்கத்துல இருந்து பாப்பாரு.
அப்படி இல்லை சார்.
ஆ
அவர் தலையே சீவ மாட்டாங்க.
அதானே.
அப்படியே நின்றுட்டு அப்படி.
மேடம் ஒண்ணு சொல்லிட்டேமா, நம்ம பதினஞ்சு நிமிஷம்
சார் மேம் மேம் சார் சொல்ல சொல்றாரு.
வ- வசந்த் தலையே சீவுறதில்ல அப்படின்னாங்க.
சார் இங்க வந்து சார் இங்க வந்து சொன்னீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கண்டென்ட்டா.
நானும் கூட தான் சீவுறதில்ல. அது ஒரு பெரிய மேட்டரே இல்லை. ஓகே.
நாங்க ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச லெவலுக்கு ஃபில்லர். பொண்ணுங்கன்னா என்ன கேள்வி கேட்போம், என் பசங்க கிட்ட கேட்க மாட்டேங்கிறாங்க ட்ரெஸ்ஸிங் அப்படின்ட்டு. Okay, the next question, what's a favourite brand?
என்ன பிராண்டுன்னு கேட்டு போறாருங்க, தெளிவா பேசுங்க.
இங்க இருக்கிற
ஐயோ புரிஞ்சவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க அங்கிருந்து. Okay
what's your favourite brand in dressing?
Ah be specific.
இப்படி சொல்றீங்களா?
அங்க பாருங்க, பக்கத்துல இருக்கிற பிள்ளைக்கே புரியல.
இல்லை, எனக்கு புரிஞ்சு அவங்களுக்கு புரியும் தான்.
நான் எது சொன்னாலும் பிராண்ட் ஏதோ என்டோர்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் அப்படி இல்லை. எது நான் பிராண்டுன்னு இல்லை, நல்லா நல்ல குவாலிட்டியாக இருக்குது, நம்மளுக்கு பிடிச்சிருக்குன்னா வாங்க வேண்டியதான்.
நான் உங்ககிட்ட நேற்று கேட்டேன்ல, என்ன என்ன போட்டுட்டு வர போறீங்க அப்படின்னு. ஆ நீங்கள் என்ன சொன்னீங்க?
ஆமாம், கேட்டீங்க.
ஸ்டைலிஸ்டாக திங்க் திங்க் பண்ணிட்டு இருக்கேன் மேம் சொன்னீங்க.
ஆமாம், நான் வந்து டிசைட் பண்ணலன்னு சொன்னேன். ஐயா
ஆ so how do you decide? What what is that aspect?
Ma'am, சீரியஸாக சொல்கிறேன், நான் கதை எப்படி இன்ஸ்டிங்டிவாக சூஸ் பண்ணணும் அதே மாதிரி தான் கபோர்டை திறந்தேன், பார்த்தேன், பிடிச்சிருந்தது, அஹ் அப்படியே போட்டுக்கிட்டு வந்தேன்.
Meena, basically the universe sends him all the right things including the dressing.
All the blessings, correct.
அந்த மாதிரி யூனிவர்ஸ் சொன்ன உடனே அவர் போட்டு வந்து thank you universe அப்படின்னு வந்துருவாரு. சில பேர்லாம் என்ன போட்டாலும் எப்படி தலை கலைஞ்சிருந்தாலும் அழகா இருப்பாங்க. இவங்கெல்லாம் அந்த கேட்டகரி, நம்மளாம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ரெடி ஆகிற கேட்டகரி.
Done,
ஒரு நிமிஷம் தான் இருக்கு ட்ரெய்லருக்கு, ஏழரை மணி
let's go.
ட்ரெய்லர் பார்த்துடலாம்.
ஆனால் அந்த ஒரு நிமிஷத்துக்கு டைம் யூஸ் பண்ணிட்டு உன்னியொருத்தர் ட்ரெஸ் ஃபுல்லாக பண்ணியிருக்காரு.
சீக்கிரம் விட்டுறலாம் மேம்.
செவன் தேர்ட்டி
நீங்கள் ராஜீவ், ராஜீவ் ப்ளீஸ்.
ராஜீவ் கம்மியா எங்க போவோம் ஷர்ட்டு?
சட்டை எல்லாம் சார். என்ன நீங்க இப்படி பேசுறீங்க?
அவர் வந்து நாங்கள் இன்னைக்கு தானே இந்த ஈவெண்ட் பண்ணுறோம், நாங்கெல்லாம் முடிச்சுட்டு வந்துருக்கோம் ஹைதராபாத் பாம்பே எல்லாம். அவர்கிட்ட ஒரு இன்ஸ்டிங்டாக சொன்னோம், டக்குன்னு ஷர்ட்டை கட்டி நின்னாரு. சூப்பராக அவரோட எயிட் பேக் ஆகுது.
Okay sir, thank you sir. இல்ல உங்களுக்கு ஃபுல் ஃபோக்கஸ் கொடுக்கலாமே நான் வந்து நின்னேன், அவ்வளவுதான். And good that team is here, they're all very excited, everybody are very excited.
yes
Yes, எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ட்ரெய்லர் பார்க்கறதுக்காக. எங்க இருக்கீங்களோ அங்கேயே தான் இருப்பார், கவலைப்படாதீங்க.
ராஜீவ், ராஜீவ் வாங்கப்பா. தானே you want come? தானே நீங்க வந்துதான் ஆகணுமா? வேண்டாம் விட்டுருங்க, அது கொஞ்சம் செட் ஆகாது இந்த ஸ்டண்ட்டு. எல்லாரும்
சார் அதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின். இது பயங்கர ஸ்டண்ட்டு இதுவாக இருந்துச்சு. இது உங்களுக்கு வந்து யார் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, யார் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு? Vasanth sir, sir, Sathyaraj sir.
இல்லை, இந்த ஆர்டிஸ்டோட எனக்கு டைரக்டரோட தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவர் சொல்றதெல்லாம் பயங்கரமா அனிமையோட, அவர் பயங்கர அனிமே லவர். ஸோ அவருடைய விஷுவல், அவருடைய ஐடியாஸ் எல்லாமே அப்படிதான் இருக்கும். அதை நாங்கள் ஸ்க்ரீனில் கொண்டு வந்து உண்மையிலே ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுக்கு சப்போர்ட் வந்து சத்யராஜ் எல்லா ஆர்டிஸ்டும் அதுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அது ஒரு பெரிய சப்போர்ட் தான் அவங்களுக்கு.
கார்த்திக் அண்ணா இருக்கீங்களா? கார்த்திக் அண்ணா போயிட்டீங்களா இருக்கீங்களா? அவங்களே கூப்பிட்டுலாம். இருக்காரா கோல் பாருங்க.
சார், நான் ஒரு ஸ்டண்ட் காமிப்பேன், ஓகேயா? எப்பவுமே வந்து எல்லாரும் இவ்வளோ பாடியெல்லாம் பில்ட் பண்ணிட்டு இவ்வளோ பெருசாக மசில்ஸ் எல்லாம் வச்சு எயிட் பேக் வச்சு எல்லாம் பண்ணுறீங்க. நான் இப்போ பண்ணுறது நீங்கள் பண்ணி காமிக்கணும் எல்லாருமே. ஓகே, ரொம்ப சிம்பிள். ஸ்ரீராம் நீங்களும், நான் மைக் வச்சதுக்கப்புறம்
ஸ்டண்ட்ல ஏன் பாடி கேமு? இது ஸ்டண்ட்டில் வருமா யோகாவில் வருமா மேம்?
கொடுங்க கொடுங்க.
எல்லாம்
Stunt master
ஆள் ஆமா sir Sathyavel sir சொல்லுவாரு.
please try, at least try no sir. நீங்கள் வாங்க சார் ப்ளீஸ்.
எப்படி ஆ வாய்ப்பு இல்லை.
நீங்கள் வாங்க.
நீங்க எதிர்பார்த்த
இல்லை, இது வாய்ப்பே இல்லை. இல்லை, ஏன்னா அது குறிப்பாக வந்து நம்ம ஸ்டண்ட் மாஸ்டர் சுதீஷ்கெல்லாம் கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இவர் வால்டர் வெற்றிவேல் காலத்துல எல்லாம் எனக்கு நிறைய டியூப் போட்டிருக்காரு. விழுந்து அடிச்சு பிறண்டு அநேகமா தலையிலேருந்து கால் வரைக்கும் ஆப்ரேஷன் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஸ்ரீராம் ட்ரை பண்ணலாம் சார்.
ஆமா, ஆனா நீங்க நீங்க பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
வாங்க, நீங்க ட்ரை பண்ணுங்க. வாங்க வாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட் வேணும்ல. அவ்வளோதான். வணக்கம், திருப்பி வணக்கம் போடணும். இதான் ட்ரெண்டிங்ல இருக்கு இப்போ.
எங்க திரும்ப பார்க்கலாம். இல்லை, இது ரொம்ப கஷ்டமான விஷயம். அது இப்போ ப்ராக்டிஸ், அது யோகால பண்ணிட்டு இருந்தா கொஞ்சம்
ஒன் வீக்கே கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு சார். இதுக்கு யாரும் இங்கே லீவ் லெட்டர்லாம் கொடுக்கக்கூடாது
அதே சிவகுமார் அண்ணால பண்ண முடியும்னு நினைக்கிறேன். அவர் தான் அவர் தான் பல வருஷமா யோகா பண்ணிட்டு இருக்காரு.
சார். நான் ஃபர்ஸ்ட் ஆமா ஆனியமார்
உதயகுமார் சார் கைதட்டுறாரு. இல்ல உதய் சார், சிவகுமார் அண்ணா ஒருத்தர்னால வேணா இதை பண்ண முடியும்.
நம்ம குகன் அண்ணானால கண்டிப்பா பண்ண முடியும்.
எங்க கார் எங்கப்பா எங்க?
ஃபர்ஸ்ட்ல ராஜீவ் கொஞ்சம் அந்த டைரக்டர் சார் ட்ரை பண்ணல, வாங்க. எவ்வளவு முடியுதுன்னு பாருங்க
இல்ல ராஜீவ் பிள்ளை நீங்க கஷ்டம். ஓ இல்ல, பாடி பில்டருக்கு இன்னும் கஷ்டம் நினைக்கிறது. எல்லாம் டைட்டா இருக்கும். இல்ல கஷ்டம் கஷ்டம்.
டைரக்டர் சார் நைஸாக எஸ்கேப் ஆகிறீங்களா நீங்கள்?
சார். நீங்க ட்ரை பண்றீங்களா ஒரு டைம்?
அவர் கூட அவர் குடும்பப்படுத்துனீங்க நீங்கள்.
ஒரு டைம் ட்ரை பண்ணுங்க. என்ன சார் சொல்றீங்க? அப்போ எங்களுக்கெல்லாம் நாங்கெல்லாம் வேலை பண்ணலன்னு அர்த்தமா?
சார் அட்லீஸ்ட் எவ்வளோ தூரம் வருதமா பார்க்கணும் ஆசைப்படுறாங்க சார்.
ஆமா, எவ்வளோ தூரம்?
கொஞ்சம் தூரமாவது வருதா, வடபழனி வரைக்குமாவது வருதான்னு பார்க்கணும்.
ஸோ நானு, கார்த்திக் அண்ணா, அப்புறம் குகன் அண்ணா, நாங்கெல்லாம் ஈஷா ஃபாலோவர்ஸ். இது வந்து ஃபர்ஸ்ட் சத்குருவோட ட்ரைனிங் ஃபர்ஸ்ட் இதுதான். அதனால தான் we are all Anna sorry so we are train கரெக்டா? ஸோ சத்குரு சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி பைசப்ஸ் வைக்கிறதோட பின்னாடி உங்கள் பாடி எவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருக்குன்னு பாருங்க அப்படின்ட்டு. Thank you so much for having this Sunday. So இந்த படம் வந்து சூப்பர் ஹிட் ஆகிறதுக்கு சான்சஸ்.
அதாவது பத்து போகிறதுக்கும் பக்காவே இருக்கு.
ஓகே, பசங்கிட்ட கேள்வி கேட்டோம்.
ஓகே
வாங்கம்மா தனியாவா?
Copyright copyright.
So பேசிக்கான கேள்வி தான் Tanya, till they set up the stage. Stage போயிடலாமா? ஓகே, வாங்க. இவங்க இன்ஸ்டா ப்ரொஃபைலை பார்த்தாலே எனக்கு செம்மையா இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. டெய்லி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருவேன், where she is going, what she is wearing and stuff. So இது பிங்கா இல்லை ரெட்டா இல்லை பிங்க் ரெட்டு சேர்ந்துருக்கா?
ரெண்டுமே பிங்க் அண்ட் ரெட். ஆ, புரியலையே.
இல்லை, உங்களே இல்லை மேம், அங்கே
ஸோ பிங்க் அண்ட் ரெட் போட்டிருக்காங்க. Who's your designer for the day?
தெரியல எனக்கு. Sorry.
Very nice. Sriram, you want ask ma'am some questions?
பொதுவாக பெண்களிடம் கேள்வி கேட்பதில்லை.
அதனால தான் சான்ஸ் உனக்கு தரேன்ப்பா, புரிய மாட்டேங்குது உனக்கு.
நல்லா இருக்கீங்க.
Very pretty. You want talk about two things that uh, you felt inspired in this movie?
Um, இந்த படத்தில் performances and visuals.
Performance and visuals, you liked it? Very good. Thank you so much, Tanya.
உங்களை ரொம்ப Torture பண்ணாரா டேரக்டர்? ஏதாவது இப்படி நடிக்கணும் அப்படி நடிக்கணும் அப்படின்ட்டு ஏதாவது?
ஆ,
ஐயோ, தமிழ் தெரியும் தானே?
ஆமாம் ஆமாம், நல்லா தெரியும்.
உங்களை டேரக்டர் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணாரா? இப்படி நடிங்க, இப்படி ஓடுங்க வா? ஏன்னா இது ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் இது ஆக்சுவலி.
இல்லை இல்லை, அந்த மாதிரி ஆமாம், ரொம்பவே சாஃப்டாக இருக்கு குஹன் சார்.
சாஃப்டா டேரக்டர் ரொம்ப சாஃப்டான டைப்பா?
Guhan sir, பாதி வேலை பண்ணீங்களா, ஃபுல்லாக பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டீங்கல்ல? Thank you Tanya.